சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. புதிய கருத்து கணிப்புகள் தற்பொழுது வெளியாகி உள்ளது. திமுக கூட்டணி வெளியேறினால் திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்தது போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அதே நிலைமைதான் உருவாகும். தற்பொழுது காங்கிரஸ் திமுகவின் கூட்டணியிலிருந்து விலகுவதற்கும் கூட்டணி தொகுதி பங்கீடில் ஸ்டாலின் அவர்கள் கராராக இருபத்தி ஐந்து தொகுதிகள் தான் வழங்குவேன் என்று உறுதியாக தெரிவித்தால் காங்கிரஸ் நிச்சயம் கூட்டணியிலிருந்து வெளியேறும். காங்கிரஸ் சுமார் ஐம்பத்தி ஐந்து தொகுதிகள் கேட்டுள்ளது. ஆனால் திமுகவோ இருபத்தி ஐந்து தொகுதிகள் மட்டும்தான் கொடுப்பதாக உறுதியளித்துள்ளது. மேலும் இது சரிபட்டு வராது, தவெகவுடன் கூட்டணி வைத்து கொண்டால் அறுபது தொகுதிகள் வரை நாம் போட்டியிடலாம். அது மட்டுமல்ல, தவெகவின் கூட்டணி வெற்றியடைந்தால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் மிக முக்கியமான காங்கிரசிற்கு அதிகாரமும் வழங்கும். விஜய் அவர்களை வைத்து கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களிலும் பிரச்சாரங்களை செய்து மக்களவை தேர்தலிலும் பயனுள்ளதாக மாறும் என்றும் ராகுல் காந்தி அவர்கள் ஆலோசனையும் நடத்தியுள்ளார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. திமுகவின் நான்கரை ஆண்டுகள் ஆட்சி என்பது மக்களின் மகிழ்ச்சியே உருவாக்கவில்லை. திமுகவிற்கு எதிராகத்தான் மக்களின் மனநிலையும் இருக்கிறது. தமிழகத்தில் மாற்றம் வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால் விஜய் அவர்களுக்கான ஆதரவுகளும் ஏற்பட்டுள்ளது. விஜயகாந்திற்கு செய்த தவறை இனி நாம் விஜய்க்கு செய்துவிடக்கூடாது என்றும் ஒரு குறிப்பிட்ட நபர்களும் சமூக வலைதளங்களில் பகிர்வு செய்து வருகிறார்கள். உதயநிதி அவர்களும் சினிமாவில் இருந்து வந்தவர்தான். ஸ்டாலினும் ஆரம்பத்தில் சினிமாவில் நடித்தவர்தான். கலைஞரும் சினிமாவில் இருந்து வந்தவர்தான். ஆனால் விஜயை மட்டும் ஏன் குறிப்பிட்டு டார்கெட் செய்தார்கள் என்றும் சமூக வலைதளங்களில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. ஒருவன் சிறந்த நபரா என்பதை அவனிடம் சில தொகுதிகளை கொடுத்து வெற்றியடைய வைத்த பிறகுதான் அதன் உண்மைத்தன்மை தெரிய வரும். ஆனால் திமுகவோ ஐம்பது ஆண்டு காலம் திமுகவின் ஆட்சி என்பது தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய வகையில்தான் அமைந்துள்ளது என்றும் எதிர்க்கட்சியினர்கள் கூறி வருகிறார்கள். புதிய கருத்து கணிப்பின் அடிப்படையில் திமுகவின் கூட்டணி வெளியேறினால் ஸ்டாலின் ஆட்சியை இழப்பது உறுதி, ராஜினாமா கடிதத்தை கொடுப்பது உறுதி என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம், திமுக கூட்டணி வெளியேறுகிறதா அல்லது கூட்டணியுடன் தொடர்கிறதா? பொதுமக்களாகிய உங்களது கருத்துக்கள் படி திமுக ஆட்சியை கைப்பற்றலாமா அல்லது தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு முறை வாய்ப்பை கொடுக்கலாமா என்பதை மக்களாகிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.